Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். இப்போல்லாம் நீங்கள் ரயிலில் பயணம் பண்ணுறப்போ ஒரு சில ரயில் நிலையங்களில் ஏதாவது ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருக்கிறத பார்த்துருப்பீங்க. எந்த திட்டத்தின் கீழ் இந்த வேலைகள் நடக்குது, எவ்வளோ செலவில் எந்தெந்த ரயில் நிலையங்களில் நடக்குதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க நம்ம Aram சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த திட்டத்தோட பேர் அம்ரித் பாரத் ரயில் நிலையம் திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் 508 ரயில் நிலையங்கள் ரூபாய் 24,470 கோடி செலவில் மேம்படுத்த பிரதமர் மோடி கடந்த ஆண்டு அடிக்கல் நாட்டினார். இவற்றில் 25 ரயில் நிலையங்கள் தெற்கு ரயில்வேக்கு உட்பட்டவை. இந்த ரயில் நிலையங்கள் ரூபாய் 616 கோடி மதிப்பில் மேம்படுத்தப்பட உள்ளன. தமிழகத்தில் 18 ரயில் நிலையங்களும், கேரள மாநிலத்தில் 5, கர்நாடகா புதுச்சேரியில் தலா ஒரு நிலையமும் மேம்படுத்தப்பட உள்ளன. இந்த திட்டத்தில் ரயில் நிலையங்களில் பயணிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் மேற்கொள்ளப்படும். குறிப்பாக நடைமேம்பாலம், கூடுதல் நடைமேடைகள், பயணிகள் காத்திருப்பு அறைகள், நுழைவாயில்கள் சீரமைப்பு, மின் தூக்கி, நகரும் படிக்கட்டுகள், மல்டி லெவல் பார்க்கிங் வசதி, சிசிடிவி கேமரா, வைஃபை வசதி, இயற்கை காட்சிகள் தோட்டம், மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதி, ரயில் நிலையத்தின் வடிவமைப்பு, 5G சேவை, ஏற்கனவே உள்ள வசதிகளை மேம்படுத்துதல் என்று நீண்டகால தேவையின் அடிப்படையில் புதிய நவீன வசதிகளுடன் இந்த ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்படும். அந்த வகையில் சென்னை கோட்டத்தில் உள்ள 15 ரயில் நிலையங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி அம்பத்தூர், அரக்கோணம், செங்கல்பட்டு, சென்னை கடற்கரை, கூடுவாஞ்சேரி, கிண்டி, கும்மிடிப்பூண்டி, ஜோலார்பேட்டை, மாம்பலம், சென்னை பூங்கா, பெரம்பூர், பரங்கிமலை, சூலூர்பேட்டை, திருத்தணி, திருவள்ளூர் ஆகிய 15 ரயில் நிலையங்கள் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இந்த ரயில் நிலையங்களில் திட்டம் 1, திட்டம் 2 என்று இரண்டாக பிரித்து பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. தேவைக்கு ஏற்ப ரூபாய் 5 கோடி முதல் ரூபாய் 10 கோடி வரையில் ஒவ்வொரு ரயில் நிலையத்துக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் முதல் கட்டமாக அதிக வருவாய் வரவேற்பு மற்றும் நகரங்களின் பாரம்பரிய சிறப்பின் அடிப்படையில் செங்கல்பட்டு ரூபாய் 18 கோடி, பெரம்பூர் 15 கோடி, கூடுவாஞ்சேரி 21 கோடி, திருவள்ளூர் 16 கோடி, திருத்தணி 11 கோடி, கும்மிடிப்பூண்டி 17 கோடி, அரக்கோணம் 22 கோடி, ஜோலார்பேட்டை 16 கோடி, சேலம் 45 கோடி, கரூர் 34 கோடி, திருப்பூர் 22 கோடி, போத்தனூர் 24 கோடி, தென்காசி 17 கோடி, விருதுநகர் 25 கோடி, மயிலாடுதுறை 20 கோடி, தஞ்சாவூர் 23 கோடி, விழுப்புரம் 24 கோடி, நாகர்கோவில் 11 கோடி ஆகிய 18 ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.